வணக்கம். தியாகத்தின் தீபம் கவியோடு ஜெர்மனியிலிருந்து Rajani Anton. தியாகத்தின் தீபம். தமிழ் தாகம் தணிக்க தன் தாகம் ஒறுத்து தன்னையே ஈகம் செய்த, தமிழ் தாகம் தணிக்க தன் தாகம் ஒறுத்து தன்னையே ஈகம் செய்த தியாக தீபம் அண்ணல் திலீபனின் தியாக நாளாம் புரட்டாதி திங்கள் இருபத்தி ஆறு. தியாக தீபம் அண்ணல் திலீபனின் தியாக நாளாம் புரட்டாதி திங்கள் இருபத்தி ஆறு. உன் தியாகம் என்றும் எம் நினைவோடு, உன் கனவு என்றும் உயிர்ப்போடுதான். உன் தியாகம் என்றும் எம் நினைவோடு, உன் கனவு என்றும் உயிர்ப்போடுதான். உன் உண்ணா நோன்பு உலகிற்கு எடுத்துக்காட்டு. உன் தியாகம் எமக்கு ஒரு உத்வேகம், உன் தியாகம் எமக்கு ஒரு விளக்கு. உன் உண்ணா நோன்பு உலகிற்கு எடுத்துக்காட்டு. உன் தியாகம் எமக்கு ஒரு உத்வேகம், உன் தியாகம் எமக்கு ஒரு விளக்கு. தியாகத்தின் வழிகாட்டி நீ, தியாகத்தின் சுடர் நீ, தியாகத்தின் உச்சத்தை தொட்ட அண்ணலே. தியாகத்தின் வழிகாட்டி நீ, தியாகத்தின் சுடர் நீ, தியாகத்தின் உச்சத்தை தொட்ட அண்ணலே. தியாகத்திலும் தியாகம் உன் தியாகம், தியாக வேள்வியில் தீப ஒளியானாயே. தியாகத்திலும் தியாகம் உன் தியாகம், தியாக வேள்வியில் தீப ஒளியானாயே. நம்பிக்கையின் விதைகளை இனத்தின் விடியலை காட்டியது உன் மோனத்தவம். நம்பிக்கையின் விதைகளை இனத்தின் விடியலை காட்டியது உன் மோனத்தவம். உறங்காத இரவுகளை உயிர் வாடும் நிலையினை சொல்லியதே உன் கண்கள். உறங்காத இரவுகளை உயிர் வாடும் நிலையினை சொல்லியதே உன் கண்கள். தியாகத்தின் பரமனே, மரணத்தை வென்றவனே, நீ தாங்கிய தீபம் உணர்வின் உந்தல். தியாகத்தின் பரமனே, மரணத்தை வென்றவனே, நீ தாங்கிய தீபம் உணர்வின் உந்தல். வார்த்தைகளின் மௌனத்தில் உன் உறுதியில் தியாகத்தில் என்றும் உன் வீரம் வாழும். வார்த்தைகளின் மௌனத்தில் உன் உறுதியில் தியாகத்தில் என்றும் உன் வீரம் வாழும், என்றும் உன் வீரம் வாழும். நன்றி, வணக்கம்.